பிரசங்கி புத்தகத்தில் வாலிப பருவம் மதிப்புமிக்கதென்று சொன்னார். அதற்கு நேர்மாறாக முதுமை பருவம் அநேக வேதனை மற்றும் கோர முகத்தை வெளிப்படுத்துகிறது. அதாவது கண் தொடர்ந்து மங்கும், எலும்பு வலிமை இழக்கிறது, கால்கள் வளைந்து பலவீனமடையும், பற்கள் உதிர்வதால் உதடுகள் மூடும், வெளியே தெருக்களில் செல்ல பயம் பற்றி கொள்ளும், நடை மெதுவாக மாறுகிறது, தூங்க முடியாமல் சீக்கிரம் எழுந்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் முதுமை ஒரு மனிதனை தொந்தரவு செய்கின்றன. ஆனால் வாலிபம் அப்படியல்ல. நீண்ட நேரம் ஜெபிக்கலாம், உபவாசம் இருக்கலாம், ஆலயத்தில் காலங்களை கழிக்கலாம். நீ உன் இஷ்டப்படி உன் உடம்பை திருப்பலாம். ஆனால் நீ நினைப்பது, இது வாலிப வயது, இப்போது வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறாய். உன் வாலிப வயதை கடந்து நடுத்தர வயதில் உன் மனைவியுடன் நேரத்தை செலவிட வேண்டும், உன் பிள்ளையை கவனிக்க வேண்டும், வேலையை பார்க்க வேண்டும், உன் உறவுகளின் விழாக்கள், பண்டிகைகள், இப்படி பல விஷயங்களை பார்க்கவே உனக்கு நேரம் போதாது. இவை அனைத்திலும் உன் வாலிப வயதில் உனக்கு பங்கில்லை. அதனால் கவனமாக உன் வாலிப நேரத்தை தேவனோடு செலவிடு.